ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து என்ன கேட்கலான்னா, போன வாரம் நீங்க வந்து இந்த கேளக்கிய சித்தர் பத்தி வழிபாடு பத்தி போட்டிருந்தீங்க.
ஆமாங்க தம்பி.
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க.
சரி.
அதாவது வந்து சில பேருக்கு வந்து வழிபாடுகள் செஞ்சாங்க, ஆனா வந்து எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்ற மாதிரியும், சில பேருக்கு வந்து நான் செய்யறேம்மா, ஆனா எனக்கு ஏதாச்சும் ஒரு தடங்கள் ஆரம்பிக்குது இப்பதான்.
சரி. ம்.
சில பேர் வந்து ஆமா நான் செஞ்சம்மா சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி.
இந்த வித்தியாசம் ஏன் ஏற்படுது, எதனாலம்மா அப்படின்றத கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா சொல்லலாங்க. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. நம்ம கொடுத்த வீடியோவில் வந்து நிறைய மக்கள் வந்து ஃபாலோ பண்றீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த வழிபாட்டை இன்னைக்கு சொன்னாலுமே மக்கள் வந்து எவ்வளோ தூரத்துல ஒரு கோவில் இருந்தா கூட போகிறதுக்கு தயாரா இருக்கீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலேயும் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நெகட்டிவா போயிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து எப்படி பண்ணுனா சரியாகுங்கிற ஒரு ஆதங்கத்துல எல்லாருமே போறீங்க. ஆனா நீங்க வந்து எங்கேயுமே போக வேண்டாம், இதுக்கு நீங்க ஒரு செலவு எதுவும் நீங்க பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்லயே இருந்த இடத்துல இருந்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, நல்ல ரிசல்ட்டு நல்லா சொல்றீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா சில பேருக்கு நடக்கல அப்படின்னு சொல்றது ஒரு கருத்தா இருந்தாலும் இன்னொரு சில பேருக்கு பயமா இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைய கேள்வி கேட்குறீங்க. ஒரு வழிபாடு பண்ணும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவ் நம்மளை விட்டு போகுது அப்படின்னா அந்த இடத்துல சில பாதிப்புகளை கொடுத்து கூட ஒரு சில நெகட்டிவ் போகும். ஏன்னா அது வந்து ஒரு மரம் எப்படி ஒரு வேரோடி ஒரு மரம் அது வந்து வெளியே ஒரு தவறான இடத்துல ஒரு மரம் இருந்து அந்த மரத்தை எடுக்கிறோம் அப்படின்னா அந்த மரம் இருந்ததுக்கு உண்டான சுவடு இருக்கும் இல்லைங்களா, அது கொண்டு பாதிப்பு கொடுக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளை கடந்து போகுதுன்னா அந்த இடத்துல ஒரு சின்ன சலனம் சலசலப்பு இருக்கும். அதை பார்த்து பயப்படக்கூடாது. பயமா இருக்கு kelakiyar siddhar வழிபாடு பண்ணும்போதுன்னு சொல்ற எல்லாருக்குமே இது ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். சித்தர்களோ தெய்வங்களோ நமக்கு என்னைக்குமே தவறான ஒரு விஷயத்த கொடுக்கவே கொடுக்காது. அது போலவே சில பேருக்கு ரிசல்ட் இல்லைன்னு சொல்றீங்க, விரக்தியா பேசுறீங்க. நிச்சயமா எல்லாருக்குமே ரிசல்ட் நல்லது நடக்கும். ஏன்னா நமக்கு நடக்கக்கூடிய கிரகங்கள் இன்னைக்கு தசா புத்திகள் என்ன, இன்னைக்கு கோச்சாரத்துல என்ன கிரகங்கள் ஓடிக்கிட்டு இருக்குங்கிறத பொறுத்து ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தின் அமைப்பின்படியும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலாபலன்கள் வேறுபடும். ஒருத்தருக்கு 9 நாள்ல நடக்கும், ஒருத்தருக்கு 90 நாள்ல நடக்கும், ஒருத்தருக்கு 9 மாதத்துல நடக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டா சொல்ல முடியாது. ஆனா நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வைங்க.
நான் சொன்னது போலவே kelakiyar siddhar வழிபாடு ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமை அல்லது வளர்பிறை சஷ்டியில ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு கவனிச்சு பாருங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லும்போது நீங்க 4 மணிக்கெல்லாம் எழுந்து தலைக்கு குளிக்கணும். ஆணோ பெண்ணோ எல்லாருமே தலைக்கு குளிக்கணும். குளிக்கிற தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளிச்சிருங்க. பிறகு கடைசியா குளிக்கும் பொழுது ஒரு கொஞ்சம் தண்ணியில, ஒரு மக்கு தண்ணியிலையோ இல்லை ஒரு 2 லிட்டர் தண்ணியிலையோ கொஞ்சம் பன்னீர் ஊத்திடுங்க. பன்னீர் ஊற்றி அந்த நீர்ல குளிச்சுட்டு துடைக்கக்கூடாது. பிறகு நீங்க ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கங்க. குறிப்பா வந்து செவ்வாயிலையோ இல்லை வந்து நீங்க வந்து வளர்பிறை சஷ்டியிலையோ ஆரம்பிக்கும் பொழுது சிகப்பு நிற ஆடை வந்து இந்த வழிபாட்டுக்குன்னு ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு குறைந்த விலையில கூட ஒரு புத்தாடை, சிகப்பு நிற ஆடை, இன்னர்ஸ் எல்லாமே உங்களோட உள்பாவாடை இந்த மாதிரி எல்லாமே சிகப்பு நிறத்துல கட்டிக்கிட்டு அந்த ட்ரெஸ்ஸை இந்த வழிபாட்டுக்குன்னே வச்சுக்குங்க. சிகப்பு நிற ஆடைகள் அப்படிங்கிறத இந்த வழிபாடு kelakiyar siddhar வழிபாடு நேரத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிங்க. இதுல வந்து நல்ல பவள நிற சிகப்பு இந்த ஆடையை நீங்க அணிந்து கொண்டு நீங்க வந்து 4:45க்கெல்லாம் நீங்க வந்து ஒரு நெய் தீபம் மேற்கு பார்த்து ஏத்திருங்க. நெய் வந்து தரமான நெய்யா இருக்கணும். ஒரு 7 நாள் தான் பண்ண போறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லி கூட பண்ணுங்க, தப்பு இல்லை. அப்போ நல்ல தரமான நெய் வாங்கிக்கணும். அல்லது முடிந்தால் உப்பு போடாம நீங்களே வெண்ணெய் வாங்கி காய்ச்சறது இன்னும் மேலும் சிறப்பு. ஏன்னா இது எல்லாமே ஒரு எனர்ஜி சம்மந்தப்பட்டது. அப்போ இதை ஆரம்பிச்சுக்கலாம். நீங்க இந்த நெய்யில சிகப்பு திரி போடுங்க. சிகப்பு திரி போட்டு மேற்கு நோக்கி தீபம் இருக்கணும். நீங்க கிழக்கு பார்த்து கீழே உட்கார்றவங்க உட்காரலாம், வஜ்ராசனத்துல உட்காரலாம், அதெல்லாம் உங்களோட விருப்பம். முடியாதவங்க கொஞ்சம் வயசானவங்களாம் நீங்க சேர் போட்டு கிழக்கு பார்த்து உட்காந்து கையில வந்து சின்முத்திரை வச்சுக்கோங்க. அதாவது இந்த நம்மளோட மூளைக்கும் நம்ம கை விரல்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. அப்ப எண்ணிய எண்ணங்கள் ஈடேறணும், காரிய சித்தி நமக்கு ஆகணும் அப்படின்னா சின்முத்திரை கையில வச்சுட்டு கிழக்கு பார்த்து உட்காந்து எண்ணிக்க வேண்டாம். ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமக அப்படிங்கிறத தொடர்ந்து 5:15 வரைக்கும் சொல்ல ஆரம்பிங்க. சொல்லிட்டே இருங்க. சொல்லிட்டு உங்களோட ஒரு முறை மட்டும் உங்களோட பிரார்த்தனை வச்சிருங்க. டெய்லி நீங்க வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. சித்தர் வருவார். அப்ப வழிபாடு பண்ணும்போது விளக்குக்கு பக்கத்துல ஒரு டம்ளர் தண்ணியில தண்ணி நிறைச்சி வச்சிருங்க. கரெக்டா அளவா நிறையா வச்சிருக்கணும். அது கொஞ்சம் குறையும், ஒரு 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 2 mm அந்த மாதிரி குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியும். சில இடங்கள்லாம் ஒரு அரை இன்ச்சு அளவு கூட குறையுது. பரவாயில்ல, அதெல்லாம் போய் வாட்ச் பண்ணிட்டு இருக்காதீங்க. சுருட்டு வாசனை வருதா, இந்த மாதிரி விபூதி வாசனை வருதா, இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. கவனத்தை அதுல வைக்காதீங்க. மந்திரத்தை சொல்லுங்க, அமைதியா இருங்க. அதன் பிறகு இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்ககிட்ட உள்ள குவாலிட்டி என்ன, அதிகமா கோவப்படுறீங்களா, அதாவது அதிகமா மற்றவங்களை பத்தி யோசிக்கிறீங்களா, பொறாமப்படுறீங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்ககிட்ட என்ன பழக்க வழக்கங்கள் இருக்கோ அதுல ஏதாவது ஒன்னொன்னா விட ஆரம்பிங்க. நிச்சயமா kelakiyar siddhar அருளால நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயமா கிடைக்கும். நம்பிக்கையோட இதை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி. ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமக.
இப்போ இந்த மந்திரத்தை வந்து எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்ற கேள்வி நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு ஏதாச்சும் மந்திரம் கவுண்ட் இருக்கா?
அதாவது நம்ம வந்து 108 முறை சொல்லலாம், 1008 முறை சொல்லலாம்.
ம்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எண்ணிக்கை கவனிக்க வேண்டாம்னு சொல்றேன்.
ம்.
எண்ணிக்கை கவனிக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த கவுண்டிங்ல 9 முறை சொல்லியிருக்கோமா, 10 முறை சொல்லியிருக்கோமா அப்படின்னு சொல்லி நம்மளோட கவனம் வந்து அந்த எண்ணிக்கை மேல, அந்த நம்பர் மேலதான் இருக்கும். ஆனா நமக்கு அது தேவையே இல்லை. நம்மளுக்கு அந்த நாமத்தை நம்ம சொல்லணும், அமைதியா இருக்கணும், கையில சின்முத்திரை இருக்கணும். சித்தர் வர்றாரா வர்றாரான்னு பார்க்கக்கூடாது. நம்ம வேலை நாமத்தை சொல்ற வேலை. குறிப்பிட்ட நேரத்துல இந்த நேரத்தை சொல்லுங்க. சப்போஸ் இப்ப ரொம்ப மார்கழி மாதமா இருக்கு, நிறைய வந்து ஆண்டாள் வழிபாடு, பெருமாள் கோயிலுக்கு போறவங்க இருப்பாங்க, அல்லது எந்திரிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவங்களோட கால நேரத்தை பொறுத்து நம்ம இதை ஒரு மாறுதலும் கொண்டு வரலாம். மாலை நேரம், மதிய நேரம் அப்படின்னா, சாரி, மதிய நேரம் அப்படின்னா 11:45ல இருந்து 12:15 இந்த நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பா வேலை பார்க்குது. ஏன்னா இந்த பிரம்ம முகூர்த்த டைமும் இந்த டைமும் வந்து ரொம்ப அபரிவிதமான மாற்றங்களை கொடுக்குது. காலையில முடியாதவங்க இந்த நேரத்துல எடுத்துக்கணும். ஆனா வந்து எல்லாம் ஒரே நேரம், ஒரு நாளைக்கு காலையில, ஒரு நாளைக்கு மதியம், அந்த மாதிரி செய்யக்கூடாது. மதியம் எடுத்தீங்கன்னா மதியமே தான் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதே டைம் வச்சுக்கணும். காலையில நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பிச்சா அதே டைம் அரை மணி நேரம் அவரோட இந்த மாதிரி ஒரு விளக்கேத்துக்க உட்கார்ந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு சிகப்பு நிற செவ்வாடை அணிந்து சித்தரை வழிபாடு பண்ணுங்க. வந்துட்டாரா வந்துட்டாரான்னு யோசிக்காதுங்க. சின்முத்திரை வச்சு சித்தரோட நாமத்தை நினைச்சுக்கிட்ட உங்களுக்கு என்ன விஷயம் நடந்துச்சு நடக்கணுமோ அந்த விஷயம் நடந்த மாதிரி கற்பனை பண்ணிருங்க. அவ்வளவுதான் உங்க வேலை. இது வந்து இந்த வாரத்துல வந்து ஆக்சுவலா என்னோட கிளையண்ட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போறதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இது போல நான் சொல்லி கொடுத்து கனவு கண்டு காட்சிப்படுத்துங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்த விஷயத்த கரெக்டா சித்தரோட நாமத்தை காலையில எழுந்திரிச்சு அரை மணி நேரம் சொன்னாங்க. ப்ளஸ் வந்து அந்த ஒரு நினைவுகளை அவங்க பொண்ணு வந்து ஆஸ்திரேலியாவில் போய் இறங்குற மாதிரி அந்த ஆஸ்திரேலியன் அந்த கொடி, அந்த ஃப்ளைட்டு இதெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்தாங்க. அந்த பொண்ணு என்ன கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போகுதுங்கிற வரைக்கும் கற்பனை பண்ணி கனவு கண்டாங்க. கரெக்டாக அதே மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அது மாதிரி எல்லாருக்குமே எல்லா விஷயமே நடக்கும். அந்த பவர் நம்மக்கிட்ட தான் இருக்கு. இப்போ அந்த பவரை வந்து நம்ம பயன்படுத்துகிற வித்தையை கற்றுக்குறீங்க, சித்தரை பிடிச்சிட்டிங்க, உங்கள் வீட்டுக்கே வருவார், நீங்கள் இருந்த இடத்துக்கே வருவார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் வெட்ட வெளி, வீட்டை விட்டு வெளியில வந்து ஒரு பால்கனிலையோ அல்லது ஒரு வெட்ட வெளியிலையோ நீங்க உட்கார்ந்து இந்த மேனிஃபெஸ்டேஷன் இந்த வழிபாடை பண்ணும்போது ரொம்ப சீக்கிரம் ரிசல்ட் கிடைக்குது. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.